ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா
பன்னீர் பட்டர் மசாலா பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எவ்வளோ எவ்வளோ தேவைன்னு பார்த்துக்கலாம் வாங்க. நான் மூணு ஆனியன் எடுத்திருக்கேன். பெரிய பெரிய சைஸ் ஆனியன் மூணு எடுத்திருக்கேன். அதே மாதிரி தக்காளி வரும் மூணு தக்காளி எடுத்திருக்கேன் பெருசு பெருசாக. இது ஒரு நாலு பேருக்கு வரும் குவான்டிட்டி. இது இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நான் இல்லை வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். அந்த ஆனியனை இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நீல வாக்கில் அரைஞ்ச தக்காளியும் போட்டுக்கலாம். அது கூடவே வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி போட்டுக்கலாம். இதை வந்து டேஸ்ட் எடுத்து கொடுக்கறது. நான் வந்து இஞ்சி பூண்டு அரைச்ச விழுது வச்சுருக்கேன். அது இது கூட அரைக்கும் போது சேர்த்துக்கிறேன் நான். அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு அதை அரைக்க போகிறோம். இப்போ ஆறிடுச்சு, இதை அரைச்சிக்கலாம் வாங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு இருக்கணுமோ இந்த மாதிரி மைய நல்லா மைய அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம். பாருங்கள், ரெண்டு துண்டு பட்டை, அவ்வளோ தாளிச்சாச்சு. இப்போ அரைச்ச விழுது இதில் கொட்டி வதக்கலாம். இப்போ கோபுரமாக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவு கரம் மசாலா போடுறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம பன்னீரை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டு வச்சா தெறிக்கும் இது. எனக்கு தேவையான அளவு சைஸ் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த சைஸ் அளவு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணிக்க. இப்போ அதில் நான் சேர்த்துடலாம். மிக்சி அரைச்ச ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி அலசி அதில் ஊற்றிக்கிறேன் நான். இப்போ இந்த ஸ்டேஜில் பன்னீர் அதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கணும், அதனால் கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன் நான். ஒரு ஒரு ஸ்பூன் சர்க்கரை. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளோ வேணும், கிரேவி எவ்வளோ வேணும், உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு இறக்க போகிறோம். எல்லோரும் என்ன பட்டர் தான் போடுவாங்க, இவனா நெய் ஊற்றுறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் நெய் தான் போடுவேன். பட்டருக்கு பதில் நான் நெய் தான் போடுவேன். நீங்களும் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கியாச்சு. இப்போது சப்பாத்திக்கு நம்ம தொட்டு சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.